தைரியம் வளர்ச்சி பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி மகா பலாபலன்கள். முதல்ல சனி பயிற்சி இந்த வந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறார். 8 10 தொடர்பு. அப்போ நேரத்தில் இந்த 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு சில வருடங்கள் கழித்து, ஒரு வருடம் கழித்து குரு பார்வை வந்துடும். 6க்கு குரு பார்வை வந்தனால அந்த நேரத்தில் தொழில்துறையில் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். அப்போ மென்மேலும் வளர்ச்சியாக இருக்கிற காலகட்டமே. இப்போ 8ல் இருக்கிற சனி பகவான்ங்கிறது பெரிய பாதிப்பு இல்லை. அதுக்கு உண்டான பரிகாரம் என்னம்னா, ஒரு யோகம், திடீர் ஒரு யோகம், பணம் ரீதியாக கையில் காசு செய்யலைன்ற திடீர்னு ஒரு பண யோகம் வருகிற காலகட்டமாக வந்தாச்சு. அப்போ பணம் யோகம் உண்டு. இந்த நேரத்தில் தன தானிய விருத்தி உண்டு. சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு தொடர்பு வந்துட்டாலே தைரியம் வளர்ச்சி பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி மகா பலாபலன்கள். பொதுவாக சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் முக்கிய விஷயங்கள் இருக்கோ இல்லையோ, பார்க்கணுமா இல்லையோ, சிம்மராசிக்கு யாரும் கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா இந்த சனி பயிற்சி நடக்கிற காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி 8ஆம் இடத்துக்கு பயிர்கிறார். அது மட்டுமா, உங்கள் ராசியில் கேது பகவான் வரார். இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் மற்றும் 2 குரு பயிற்சி நடந்துருது. இப்போ கேள்வி வந்துடும், அஷ்டம சனி என்ன பண்ண போகுது, அஷ்டம சனி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அது நிறைய பேர்த்துக்கு ஒரு பயன்படுத்திட்டாங்க. என்னோடய விஷயத்தில் என்ன விஷயம் இருக்குன்னு தெள்ள தெளிவாக எந்த அலங்காரம் இல்லாமல் இது நடக்கும், இது நடக்காது, இது கவனமாக இருங்க, இல்லை தைரியமாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசிடுவோம். அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்துருவோம். இது ஆண் பெண் இருவருக்கும் அனைத்து வயதினருக்கும் பொருந்தத்தக்கதாக இருக்கும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், இதில் பரிகாரங்கள் ரொம்ப எளிமையாக இருக்கும். வீட்டிலிருந்து செய்கிற மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, நிச்சயம் பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த சனிப்பயிற்சி மகா பலாபலனே சொல்லலாம். பார்ப்போம், ஒன்றுனா பார்ப்போம். முதல்ல சனிப்பயிற்சி இந்த வந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறார். 8 10 தொடர்பு. அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்போ இத்தனை நாளாக தொந்தரவுகள் தொல்லைகள் கொடுத்துட்டு எதிரிகள் வெல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு. தொழில் செய்யணும் ஆர்வம் வரும் இந்த நேரத்தில் தான். அப்போ இந்த நேரத்தில் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்து இதை டெவலப் பண்ணலான்னு அப்படிங்கிற ஆர்வம் வரும். அப்போ அந்த ஆர்வம் அது மட்டும் ஜாதக ரீதியாக பார்த்து உங்களுக்கு லக்ன ரீதியாக தசாபதி ரீதியாக பார்த்துட்டு பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது. அப்போ புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மைண்ட் எப்படி ஓடுனா, விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை, அது மட்டும் இல்லாமல் இந்த மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள், ட்ராவல்ஸ் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இது ஏதோ மைண்டு வரும், ஏதோ ஒன்று பண்ணுங்க, வேலைக்கு போயிட்டு அது பண்ணுங்கிற மாதிரி. ஆக மொத்தம் இந்த மாதிரி யோகங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அஷ்டம சனி வந்தாலே பொதுவாக படிக்கிற யோகம் வந்தாச்சு. எவ்வளோ வயசாக இருந்தாலும் புதுசாக புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, நடந்துக்கிட்டே படிங்க, இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஜெயிச்சு வந்துடலாம். சிறந்த பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா புதுசாக எதாவது கற்றுக்கிறது. இப்போ தான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அவர் பார்த்தீங்கன்னா மியூசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டார். அவர் வயது பார்த்திங்கன்னா 60-65 இருக்கும். மியூசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு எதாவது கற்றுக்கிறேன், தபேலா கற்றுக்கிறேன் அப்படின்னு போயிருக்கார். அப்போ அவருக்கு அந்த சனி எப்படி வேலை செஞ்சுருக்கு பாருங்கள். சொன்னால் இப்போ தான் சேர்ந்துட்டார். அப்படி அந்த மாதிரி இருக்கலாம். சரி, பொதுவாக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். திருமணம், குடும்பம், இந்த மாதிரி. பொதுவாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயம். வேலையில் விருத்தி உண்டுங்க. சிம்மராசிக்கு 6ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா 8இல் இருக்கிற வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு பாவத்துக்கு 3ஆம் பாவம் வளர்ச்சி, வேலையில் விருத்தி உண்டு. இந்த நேரத்தில் வெளிநாடு வெளி மாநிலங்கள் வாய்ப்புகள் செல்ல வாய்ப்பு உண்டு. அப்புறம் இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பதவி உயர்வு வந்துடும். அப்புறம் அது கூட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். அப்போ வேலை நல்லாயிருக்கும், உங்கள் கீழே நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர்த்து நீங்கள் தான் ஒன்றிணைக்கிற மாதிரி வந்துடும். ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், ஆல்ரெடி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பம் சம்மந்தப்பட்ட வேலையும் அதிகமாக இருக்கும், இதுவும் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு சில வருடங்கள் கழித்து, ஒரு வருடம் கழித்து குருபார்வை வந்துடும். 6க்கு குருபார்வை வந்தனால அந்த நேரத்தில் தொழில்துறையில் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். அப்போ மென்மேலும் வளர்ச்சியாக இருக்கிற காலகட்டமே. இப்போ 8இல் இருக்கிற சனி பகவான்ங்கிறது பெரிய பாதிப்பு இல்லை. அதுக்கு உண்டான பரிகாரம் என்னம்னா 8 என்ற வர தொகை 8,000 இருக்கலாம், 80,000 இருக்கலாம், 8 லட்சமாக இருக்கலாம். அந்த மாதிரி பணத்தை கொண்டு போய் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுருங்க. ஏன்னா 8ஆம் இடங்கிறது ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸ், LIC இதை மீன் பண்ணக்கூடியது. அப்போ ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது, அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் பணத்தை போட்டுக்கிறது. அப்போ சனி பகவானுக்கு உண்டான காரகமாக செயல்படுகிறது. ரைட். சனி பகவான் உங்கள் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பம், குடும்பஸ்தானத்தில் ரீதியாக பார்க்க குடும்பஸ்தானத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கொடுக்குற காலகட்டம். இந்த நேரத்தில் தான் பணம் கையில் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. ஆனால் குடும்ப நபர்கள் அனுபவிக்கக்கூடியது. மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறது, செக்லிப் சைன் போடுறது கூட கூட காலகட்டங்கள். இப்போ ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய யோகம், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது. ஆக மொத்தம் கையில் பணம் இருக்கிறத லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டு சூப்பராக இருக்கும். சுப செய்திகள் வரும். குரு 11லிருந்து 3, 5, 7 கனெக்ட் பண்ணிடுறார். சுப செய்திகள் வருகிற காலகட்டம். திருமணம் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு குருபார்வை இருப்பதால் திருமணம் சம்மந்தப்பட்டதற்கு கொஞ்சம் முன்ன பின்ன இழுபறி நடக்கும். ஆனால் அஷ்டம சனிக்கும் ஏழரை சனிக்கும் திருமணத்துக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. பொதுவாக திருமணம்ங்கிறது மற்ற கிரக அமைப்புகள் தசாபுத்தி ரீதியாகவும் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம். இப்போ திருமணத்துக்கு உண்டான வரன்கள் வந்துடும். இப்போ திருமண வரன் ஃபைனலைஸ் ஆகிறது லேட் ஆகும். நீங்கள் இருக்கும்பீங்க, அங்கே இல்லைம்பாங்க, அவங்க இல்லைம்பாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
பேச்சுவார்த்தைகள் நீண்டு கொண்டே இருக்கும், கடைசியில் ஃபைனலைஸ் ஆகும். ஆக திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபைனலைஸ் ஆயிரும். ரைட். குறிப்பாக செக் லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இஎம்ஐ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 10, அவரே 3 10 தொடர்பு. இப்போ என்னென்னா 3 10 சம்மந்தம் வந்தாலே தொழில் சம்மந்தப்பட்டது, இஎம்ஐ, இந்த செக் லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவருடன் சிறு சேமிப்பு திட்டங்கள் இதெல்லாம் வந்துடும். இந்த சிறு சேமிப்பு சம்மந்தம் நிறைய அம்சம் வருகிறது. ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடியதாக வாய்ப்பு தான் இருக்குது. ஆக மொத்தம் சரியான ஆட்களை பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். ரெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் மாறி ராசிக்கு வருகிறார். இப்போ தான் கேள்வி வரும். ராசியில் கேது பகவான் வரும்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ராசிக்கு கேது பகவான் வந்தால் கேது பகவான் தான் தாங்க வளர்ச்சி வரும். சூரியன் கேது இருந்தால் கொடின்னு அர்த்தம். ஒரு கவர்மெண்ட்டில் போகணும், கொடி காரில் வச்சுட்டு போனால் கேது துணை இல்லாமல் போக முடியாது. இப்போ சந்திரன் கேது வருது. இப்போ கோயில் புண்ணிய சேத்திரங்கள் சென்று தீர்த்தங்கள் கொண்டு வர வாய்ப்புண்டு, புனித நீராட வாய்ப்புண்டு. இப்போ தான் கோயில் குளங்கள் நிறையா போக வேண்டிய அம்சங்கள் வந்தாச்சு. குழந்தை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய காலகட்டம். இப்போ நிறைய பேருக்கு வந்து சிம்மராசிக்காரங்க குழந்தை தத்து கொடுத்து எடுத்திருப்பாங்க. அப்படி கொடுக்காதவங்க கொடுக்க வேண்டிய காலகட்டமாக வருது. இப்போ தான் காது குத்துற யோகம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு பொதுவாக இந்த ராசிக்கு லேட்டாக காது குத்துவாங்க. இப்போ தான் லேட்டாக சனி பயிற்சி 8ல் இருக்கிற சனி பகவான் காது குத்த அம்சத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எதுவும் வேண்டாம். ஏன்னா 6 7 8 தொடர்பு வருவதால் பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் இப்போது அவ்வளோ சுமூகமாக இருக்காது. கொஞ்சம் காலதாமதமே சிறந்ததாக இருக்கும். இது பேச்சுவார்த்தைகள் இருந்தால் வம்பு வழக்குகளாக இருக்கும், மனஸ்தாபங்கள் மிச்சமாக ஏற்பட வாய்ப்புண்டு. குலதெய்வ கோயில் அனுகிரகம் ஒன்று. 5ஆம் வீட்டில் குலதெய்வம் கோயில் சம்மந்தப்பட்டது உண்டு. குழந்தைகள் ஆதாயம், குழந்தைகள் பெருமைப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் அவர் எடுக்கின்ற முடிவுகள் குழந்தை சம்மந்தப்பட்ட செலவினங்கள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியே 11இல் இருக்கார். ஒரு சிலருக்குலாம் சொல்லுவாங்க, சார் கேஸ் நடக்குது, வம்பு வழக்கு இருக்குது, ஒரு காம்ப்ரமைஸ் ஆகுமா முடியும்? நீங்கள் வழக்கில் வெற்றியே பெற்றுவீங்க. உங்களுக்கு மேலே எந்த வழக்காக இருந்தாலும் வெற்றி பெறுகிற வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு ஒரு யோகம், திடீர் ஒரு யோகம், பணம் ரீதியாக கையில் காசு செய்யலைன்ற மாதிரி திடீர்னு ஒரு பண யோகம் வருகிற காலகட்டமாக வந்தாச்சு. அப்போ பணம் யோகம் உண்டு. இந்த நேரத்தில் தன தானிய விருத்தி உண்டு. சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு தொடர்பு வந்துட்டாலே சிறுதானியம் போயிடணும். நேராக சிறுதானியம் சம்மந்தப்பட்ட உணவுகள் அடிக்கடி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தப்பட்ட ஆயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அதிகமாக சாப்பிட வேண்டியது. இப்போ வாழ்வியல் பரிகாரம்னா முதல்ல சனீஸ்வர பகவானுக்கு தண்ணி வைக்கிறது. சாப்பாடு கொடுக்குறீங்களோ இல்லையோ, சந்திரன் நீர் விடா இருக்குது, சனி பகவான் தண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உங்கள் 9வது ஸ்தானம், அவரே 4வது ஸ்தானம், 4 9 தொடர்பு. பொதுவாகவே உங்களுக்கு இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் போன வருடமே நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இடம் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ வண்டி வாகனம் இடம் சம்மந்தப்பட்டதில் வெயிட் பண்ணணும்.
புதிய முயற்சிகள் கவனம். சொத்துக்கள் சேமிப்புகளை கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இந்த நேரத்தில் போட்டு பூமி பூஜை போடுறேன், புது வீடு கட்டுறேன், பழைய வீடு கட்டுறேன், இது கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்கள் 4ஆம் இடத்துக்கு இன்னும் குரு பார்வை வரலை. கடகத்தில் குரு வந்த பின் பார்ப்போம். இப்போ மிதுனத்தில் தான் இருக்குது. அப்போ சனிப்பயிற்சி நடந்து 1 இயருக்கு அப்புறம் வரும், அப்பொழுதும் பார்க்கணும். கொஞ்சம் காலதாமதம் தேவை. உங்கள் அந்த ராசிக்கு திரிகோணத்தில் ராகு கேது ஏதாவது வரும் பொழுதாவது வேலை நடக்கும். குரு பார்த்து ராகு கேது பார்க்கும்போது அப்போ கொஞ்சம் கவனமாக டீல் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ வண்டி வாகனங்கள் தான் கொஞ்சம் கொடுத்துட்டு இன்னொன்று வாங்க வேண்டிய காலகட்டம் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக டீல் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ரைட். இப்போ புதுசாக ஒரு டவுட் வந்து நிற்கும். சார், நான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு புதுசாக ஆரம்பிக்கலான் இருக்கேன், இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குமா? வேலைக்கு போயிட்டு வேலையை விட்டுட்டு பண்ணலாமா? பொதுவாக தொழில் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தொழிலை தைரியமாக தொடங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய தொகை பண்ணும்போது பார்த்து பண்ணணும். ஆல்ரெடி செய்யும் தொழில் விருச்சி ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும், ரொம்ப விருத்தினே சொல்லலாம். வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட செட்டாக தான் இதாக இருக்கும். வேலையாட்கள் முதலாளி போல் நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை நடக்கிற நேரம் கொஞ்சம் தாமதமாகும். தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டிய நேரம். அப்போ உங்கள் ஓனருக்கும் சிம்மராசிக்காரங்க ஓனராக இருந்தால் வேலையாட்களுக்கும் மனஸ்தாபம் வரும். இதே வேலையாட்களாக இருக்காங்க இவங்க, இப்போ இவங்களுக்கும் ஓனருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம். அப்போ முதலாளி டேர்ம்ஸ் அண்ட் இந்த டேர்ம்ஸ் மட்டும் கொஞ்சம் கவனமாக டீல் பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது. அப்போ பொறுமையாக இருந்து கடைபிடித்தாலே முக்கால்வாசி விஷயத்தில் சக்ஸஸ் ஆயிரும். அவசரப்படாமல் டெவலப் பண்ண வேண்டிய நேரம். ரைட். இப்போ அடுத்தது ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் பொதுவாக இந்த நேரத்துக்கு என்ன ஹெல்த்னா, உணவு பழக்க வழக்கத்தை, இரவு நேர உணவு பழக்கத்தை தவிர்ப்பது நலம். குடல் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட ஆண் பெண் இருவருக்கும் தொந்தரவு ஏற்பட வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு இப்போ தான் மூட்டு வலி, கைகால் வலி, எலும்பு கால்சியம் குறைபாடுங்கிற வந்து நிற்கிறாங்க. ரத்தத்தில் அணுக்கள் எண்ணிக்கை குறைவு, இதெல்லாம் வந்து நிற்கிது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட்டில் லைட்டாக அந்த ஒரு சின்னது இருக்குங்க, இசிஜியில் செக்கப் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் அதிகமாக வருது, அது ப்ரெஷராக இருக்குமோ. ஆக மொத்தம் உங்களுக்கு 8இல் சனி பகவான் இருந்து அந்த சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதில் கவனமாக டீல் பண்ணணும். நேரத்தில் அவசர முடிவுகள், ஹெல்த் ரீதியாக கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாத நேரம். பெரிய முதலீடுகள் ஒருத்தர்கிட்ட போய் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டு கடனுக்கு கேட்குறாங்க, வட்டி கேட்குறாங்கன்னா பார்த்து கொடுக்க வேண்டிய காலகட்டம். நேரத்தில் புது தொழில்கள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு பழமையாக அவங்க செய்கின்ற தொழிலை விருத்தி பண்ணலாம். வீடு இடம் சொன்னதில் வண்டி வாகனம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிற செகண்ட் ஹேண்ட் வீடாக இருக்கலாம். ஆல்ரெடி இருக்கிற சொத்துலேயே பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி செய்ய வேண்டிய காலகட்டங்கள். சொத்து வாங்கியிருக்கோம், அது சின்ன ஒரு பிரச்சனை, திருத்து பத்திரம் போடுற மாதிரி இருக்குது, தடை பிரச்சனை இருக்குது, வழி பிரச்சனை, அதில் பார்க்க வேண்டிய காலகட்டம். அப்போ இப்போ எலக்ட்ரிக்கல் வாகனங்கள், இல்லை கனரக வாகனங்கள், டிராக்டர் இந்த மாதிரி லாரி இந்த மாதிரி பிஸ்னஸாக இருக்கும். இல்லை எலக்ட்ரிக் வாகனங்கள் அம்சங்கள் நிறைய பெரிய இருக்குது, அதை பார்க்கலாம். வெளிநாடு பயணங்கள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பயணங்கள் உண்டு. ஒரு டைம் போயிட்டு வர வேண்டிய வாய்ப்பு உண்டு. அதை போயிட்டு வந்தால் நடக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற காலகட்டம், அது சுபப்பிரிவாக சொல்லணும்.
நான் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, அவங்க இங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். இப்போ பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் பிற மொழி பேசக்கூடிய வேறு மாநிலத்துக்குரிய இருக்குது, வேறு இடத்துலேருந்து வாங்கி இங்கே விற்கக்கூடிய அம்சம் உண்டு. இல்லை இங்கே தயாரிக்கும் பொருள் வேறு இடத்துக்கு விற்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. இதெல்லாம் சரி செஞ்சுக்கோங்க. ரைட். இப்போ என்ன பரிகாரம் கொடுக்கலாம்? வாழ்வியல் பரிகாரம் நிறைய கொடுத்துருக்கு. இன்னொரு பரிகாரம் உண்டு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாத விநாயகர். அப்போ ஒரு விநாயகர் நடந்து போகிறவங்க ஒரு விநாயகருக்கு தேங்காய் உடச்சி வழிபட்டுட்டு போவாங்க. அது பேர் பாத விநாயகர்னு எடுத்துக்கலாம். இப்போ யாரெல்லாம் முருகருக்கோ ஏதோ ஒரு கோயிலுக்கோ நடபாதை செய்கிற இடத்துல இருக்கிற விநாயகர் பாதம் அந்த பிளாட்ஃபார்ம் ஒட்டி இருக்கிற ஒரு கோயிலாக பார்க்க சின்ன கோயிலாக இருக்கும். அந்த விநாயகர் கோயில் தான் உங்களுக்கு சக்தி மிக்க வழி இதாக இருக்கும். அப்போ பாத விநாயகர் கோயில் வழிபாடு சிறந்தது. ஏன்னா ஓப்பனாக திறந்துருக்கணும் அந்த கோயில். அந்த கோயில் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த உங்களுக்கு திருநள்ளாறு இல்லைன்னா ஏதோ நீர்நிலை உள்ள சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று புனித நீரம் ஆடிவிட்டு வருவது ரொம்ப முக்கியம். இந்த டைம் திருமணத்துக்காக ராகுகேது பரிகாரங்கள், பிஸ்னஸில் பண்ண ராகுகேது பரிகாரம் தேவை. ஏன்னா ஏழில் ராகு பாகம்ன்றது மனக்குழப்பத்துக்குன்னா ராகுகேது பரிகாரம் ஒன்று செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ராசி எண்கள் 1 3 9 இது வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.